வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க tirumalaல இருந்து ஜியர் மடம் அந்த இதில் உட்காந்து பார்த்து மாட வீதியில் உட்காந்து பௌர்ணமி நிலவை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். பௌர்ணமி டயத்தில் நம்ம பெருமாளும் அந்த கருட சேவை நிலா மூணு ஒன்றா பார்க்குறதே ரொம்ப விசேஷமாக உள்ளது அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பெரியவங்களாம் சொன்னாங்க. நாங்கள் எதாச்சாவே பௌர்ணமிக்கெல்லாம் அங்கே போய்கிட்டு இருக்கிறனால எங்களுக்கு இது ஒரு இயல்பான செயலாக இருந்துச்சு. அவங்க நிறைய பேர் இதுக்காக மெனக்க எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த puratasi மாதத்தில் உள்ள பௌர்ணமிக்கு வந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. யூஸ்வலாகவே பௌர்ணமி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் நமக்கு அடுத்த நாள் இதில் ஒரு நாள் விட்டோ மைத்ரேய முகூர்த்தம் வரும். நான் அந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட நேரத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த டயத்தில் நீங்கள் என்ன செய்யணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் அதையும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது நம்மளோட பண கஷ்டங்கள் எல்லாம் தீருங்கிறது பல பேர் சொல்லியிருக்காங்க. அது போக நீங்களும் நிறைய பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அதை ஒரு சின்ன ஒரு அப்டேட்டாக இதோட சேர்த்தே சொல்கிறேன். ஏன்னா tirumala இது பார்த்துட்டு நமக்கு பணம் சேராமல் இருந்தால் எப்படி? ஸோ பெருமாள் அதுக்கான ஒரு வழியையும் நமக்கு காமிச்சு கொடுத்துருவார். பணத்தின் வரவுக்கு நம்ம செய்யறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான இது கனகதாரா ஸ்தோத்திரம். கனகதாரா ஸ்தோத்திரம் நம்ம வீட்டில் தினம் சொல்கிற இடத்துல ஏழ்மைங்கிறதே இருக்காது அப்படிங்கிறது நம்ம சிருங்கேரி சுவாமிகள் வந்து ஒரு சொற்பொழிவில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் பாசுரங்கள் கூட இருக்குது. அதில் நம்ம கடன் தீர்வதற்கு, நோய் நீங்கள்லாம் இருக்குது. அதை பற்றின ரொம்ப டீட்டெயில்டான நாலேஜ் நம்ம எல்லாருக்கும் தெரியப்படாதனால நம்ம வந்து அதுக்கெல்லாம் அதெல்லாம் பாசுரங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம பெருசாக பழக்கத்தில் இல்லாமல் இருக்கிறோம். அப்புறம் வந்து நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸு அப்படி அதை இருக்குது, நம்பர்ஸ் இருக்குது, அதெல்லாம் கூட இருக்குது. நம்ம பண வரவுக்கான விஷயங்கள் நிறைய நம்ம ஆன்மீக இதுலேயும் இருக்குது, ஸ்லோகங்களும் இருக்குது. ஸோ அதில் முக்கியமாக இப்போ வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறது மைத்ரேய முகூர்த்தம் வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு வந்து சுக்கிர ஓரை, அதாவது யூஸ்வலாக அந்தந்த நாளோட ஓரை வந்து 3 தடவை வரும் இல்லையா? காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, அது மாதிரி நைட் 8 to 9. இந்த மூணுலேயுமே அந்தந்த நாளோட ஓரைகள் வரும். அதில் வெள்ளிக்கிழமைனா 8 to 9 வந்து சுக்கிர ஓரை ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து உப்பு இதெல்லாம் வாங்கினாலும் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பணம் வந்து வெளியவே கொடுக்க நம்ம வந்து அந்த டயத்தில் போய் செலவழிச்சிடக்கூடாது, அதனால அந்த மாதிரி கடைக்கு அப்போ போய் வாங்கிட்டு இருக்கிறதும் அவ்வளோ நல்லா இருக்காது அப்படிம்பாங்க. பட் நல்ல விஷயங்களுக்காக கொடுத்துட்டு வாங்குகிறோம். ஸோ அது நமக்கு ஒரு நன்மை அளிக்கும் நம்புகிறேன். சரி, இப்போ நான் சொல்கிறேன். இப்போ மைத்ரேய முகூர்த்தத்தான நேரம் வந்து வர வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி நைட்டு அதை சுக்கிர ஓரை 8 to 9 வருது. எல்லாரும் அந்த டயத்தில் அப்பப்போ அந்த உங்களோட கடன் தீரதுக்காக ரூபாவை நீங்கள் எடுத்து தனியாக எடுத்து வைங்க. அந்த கடன் தீரதுக்கான வழி நமக்கு கிடைக்கும். பெருமாள் நல்லபடியாக நம்மளை சந்தோஷமாக வாழ வைப்பாருங்கிற நம்பிக்கையோடு நம்ம நாட்களில் கொண்டு சொல்வோம். ஓம் நமோ நாராயண.